ஃபஸ்ட் டைம் பொண்ணு பார்க்குற டென்ஷனுங்க, அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஓ, ப்ரைமரி டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அம்மா என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஓ அப்படியா? தம்பி மட்டும்தான் கூட இருக்கான்ல? அப்பா அம்மா?
சின்ன வயசில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் அம்மா இறந்துட்டாங்க. அப்பா ரீசெண்டாக தான்.
ஐயோ சாரிங்க.
ஆ, it's okay.
ஆமாம், உங்கள் தம்பி என்ன பண்ணுறான்?
தம்பி ஏசி மெக்கானிக்.
ஆ கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஏதாச்சும்?
ம்.
ஐயோ ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வேணா எங்கள் வீட்டில் சொல்லிக்கிறேன்.
இல்லைங்க, ஒரு நிமிஷம். உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஆ சொல்லுங்கள்.
ஆனால் அது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. எனக்கு பத்து வயசு இருக்கும்போதே செக்ஷுவல் அப்யூஸுக்கு ஆளானவன்.
யார் பண்ணாங்க இதெல்லாம் உங்ககிட்ட?
எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு.
அப்பாவோட ஃப்ரெண்டா? இப்போ எங்கே இருக்கான்?
அவன் செத்துட்டான்.
செத்துட்டானா? எப்படி இறந்தான்?
அவன் ஒரு ஆஸ்துமா பேஷண்ட். அவன் தூங்கிட்டு இருக்கும்போது ஏசியில் கேஸ் லீக்கை செத்துட்டான்னு கேள்விப்பட்டேன்.
இது இதை நீங்கள் யார்கிட்டயும் சொல்லலையா?
அக்கா, அண்ணாவை உள்ளே கூப்பிட்டாங்க.
ஆ இதோ வரேன் தம்பி, நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுறேங்க.
ஏசியில் கேஸ் லீக்கை செத்துட்டான்னு.
ஆமாம், உங்கள் தம்பி என்ன பண்ணுறான்?
தம்பி ஏசி மெக்கானிக்.
ஆ இந்த விஷயம் என்னை தவிர்த்து வேறு யாருக்கெல்லாம் தெரியும்?
உங்களுக்கும் என் தம்பிக்கு மட்டும்தான் தெரியும்.
நான் இப்போவே என் வீட்டில் போய் இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்ல போகிறேன்.